புதுக்கோட்டை மாவட்டம் குளத்தூர் தாலுகாவில் இருக்கும். ஒடுக்கூர்ல நடக்கக்கூடிய முப்பதாயிரம் Tournament, ஒரு Tournament. செகண்ட் டே தான் நம்மளால வர முடிஞ்சுச்சு. இன்னைக்கு ஃபைனல் டே. இன்னைக்கு நடக்கக்கூடிய முதல் Match குளத்தூர் vs நார்த்தாமலை. டாஸை வின் பண்ணி பேட்டிங் சூஸ் பண்ணிருக்காங்க குளத்தூர். ஆறு ஓவர் Match, ரெண்டு ஓவர் பவர் பிளே, நாலு bowler. Match ball bullet ball முதல் ரவுண்ட் வந்து எரிச்சு தராங்க. ஓப்பனிங் பேட்ஸ்மேன் சாம் ஸ்ட்ரைக்ல, சாமுவேல் ஸ்ட்ரைக்ல. முதல் ஓவர் பவர் பிளே ஓவர் போடுறதுக்கு சுரேஷ் வந்திருக்காங்க. Right arm over the wicket, first ball of the match. Straight bat ஆடி இருக்காரு. கேட்ச் என்ற கால், பின்னாடி ஓடி எடுக்கணும். கைக்கு க்ளோஸா போச்சு, பட் பிடிக்க முடியல. ஜஸ்ட் கிளியர் பண்ணிருக்காரு இன்ஃபீல்ட்ல. சிங்கிள். ஓப்பனிங் பேட்ஸ்மேன் எட்வின் ஸ்ட்ரைக்ல. இப்ப செகண்ட் பால் ஃபுல்லர் பால், நல்லா வந்து போட்டிருக்காரு. முதல் பால் ஆப்பர்ச்சுனிட்டி, இந்த ball dot ball. Oh big swing கொடுத்து பார்த்தாங்க. அதே ஃபுல்லர் வந்து கொஞ்சம் அவுட் சைட் ஆப்ஷன்ஸ் போட்டிருக்காரு. குவிக்கா வந்துருச்சு கீழே. ஸ்டெப் அவுட் பண்ணி பார்த்தாங்க, க்ளோஸா வந்துச்சு. வச்சான்னு பார்ப்போம். ஒரு அப்பீல் பேசி not out சொல்லியிருக்காங்க. லோட்டாஸ் தரையோட தட்டி விட்டுருக்காரு. ஆள் ஏற்றி வச்சிருக்காங்க லாங்கர்ல. ஒன் மோர் ரெண்டு ஓவர். மூமெண்ட் காட்டி கோஸ் இன்சைட் அவுட்டு. இன்ஃபீல்ட கிளியர் பண்ணிருக்காரு. பவுண்டரிக்கான வாய்ப்புகள் அதிகம் போயிடுச்சுங்க. பவுண்டரி போயிடுச்சுங்க. ஓவரோட இறுதி பந்துல பவுண்டரி அடிச்சிருக்காங்க. பவர் பிளே ஓவர் முதல் ஓவர் முடியுது. எல்லா ஃபர்ஸ்ட் ஓவர் ஸ்கோர் ஆறு. அதுல ஒரு பவுண்டரி அடக்கம். விக்கெட் விக்கெட் தான் விடாம செட் பண்ணிருக்காங்க Kulathur. Second last over power play போறதுக்கு பார்த்திபன் நியூ தட்டாரு. ஆப் ஓவர் போயிருக்கு. ஃபாஸ்டா போயிட்டு இருக்கு. டிராவல் நல்லா ஆயிட்டு இருக்கு. இது வரைக்கும் ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஓவர் முதல் பால் ஸ்டெப்னோ காரணமா இலவச பந்து ஆந்தவே வித்து கொடுத்து போட்டிருக்காரு. பேஸ் கால் நான் பேஸ் கால் நகரலங்க, லைனுக்குள்ள இருக்கா சொல்லியிருக்காங்க. போன ball wide. Second ball ரீ லோ பவுன்ஸ் ஆகியிருக்கு. நேற்று மழை பெஞ்சிருக்கு. இப்போ காலையுமே ஒர்க் பண்ணி தான் பிச்சை ரெடி பண்ணியிருக்காங்க. ஒரு மூணு மீனிங் நல்ல பந்து, நல்ல பந்து, லைன் தெளிவாக உள்ள போட்டிருக்காரு. த்ரீ மோர். லாஸ்ட் மினிட்ல வந்து உள்ள வந்திருக்கு. மீண்டும் ஒரு வைடு யார்க்கர். போன பந்தை விட இந்த பந்து இன்னும் நல்லா உள்ள வந்திருக்கு. ஃபுல்லா மறிச்சாட பார்த்தாரு. ஆள் உள்ள வச்சு போட்டுட்டாங்க. அந்த எண்ணில் அடிச்சுக்க அடிக்க முடியலங்க. எட்வின் ஸ்ட்ரைக்ல த்ரூ கவர்ஸ் ஃபீல்டுக்கு பக்கத்துல போச்சு, பட் ஃபாஸ்டா போச்சு. தரையோட போயிருக்கு. நாலு ரன்னா மாறி இருக்கு. மீண்டும் ஒரு நாலு கவர்ஸ்ல ஆளுக்கு ஒரு பவுண்டரியை பதிவு பண்ணிருக்காங்க. இன்சைட் அவுட்ல சாமுவேல் ஒரு அடி அடிச்சாருன்னு பார்த்தா தரையோட அடிச்சு காமிச்சிருக்காரு எட்வின். ரெண்டு ஓவர் முடிவுல ஸ்கோர் பதினாறு, no wicket. Kulathur power play over முடிஞ்சு போச்சு. நெக்ஸ்ட் ஓவர் போட சுரேஷ் வந்திருக்காங்க. அவருக்கான செகண்ட் ஓவர் இது. முதல் பால் சரியா கனெக்ட் பண்ண மாதிரி ஆள் ஏற்றி வச்சிருக்காங்க. ரெடியா இருந்தா முக்கியமான கேட்ச் ஆகும். பால் தலையா தாண்டி போயிடுச்சுங்க. பட்ட மாதிரி தெரியல, பறந்து போயிருக்கு பந்து. முதல் மேக்ஸிமம் பதிவு பண்ணி கொடுத்துருக்காருங்க சாம்.
Second ball big shot, மீண்டும் கிளீனான connection, as clean as you like. ஒரு மிகப்பெரிய ஆறு, பர்ஃபெக்ட் டைமிங் தான், கரெக்டா எடுத்தார். பிளாட்ஃபார்ம் நல்லா இருந்துச்சு, பந்து வெளில போயிருக்கு. மூணாவது பந்து, இந்த முக்கியமான பந்து பிளாட்டா பிளாட்டா போயிருக்கு, தலையை தாண்டி போயிருக்கு. ஹேட்ரிக்கார பதிவு பண்ணி கொடுத்துருக்காரு இங்க சாமுவேல். சம்பவங்க, கண்டிப்பா சம்பவம். முதல் ஓவர் நல்லா போட்டாரு. பவர் பிளே ஓவர் போட்ட பவுலர் டார்கெட் பண்ணி அடிச்சிருக்காங்க. பவர் பிளே முடிஞ்சதுக்கு அப்புறமா அடிச்சிருக்காங்க. பறக்க விட்டுருக்காரு மூணு பந்து. ஃபோர்த் ஒன் சரியா கனெக்ட் பண்ண முடியல, பட் சேஃபா விழுந்துரும் இந்த பந்து. மூணு பேருக்கு நடுவில் விழுஞ்சு இன்ஃபீல்ட்ல கிளியர் பண்ணி போயிருக்கு. அங்க டைமிங் கிடைக்க ஓடி எடுக்கப்பட்ட ரெண்டா இருக்கும் இங்க. லாஸ்ட் மூவ், இந்த பால் டாப் ஏஜ் ஸ்கை ஹை போயிருக்கு. பிடிக்க வேண்டிய கேட்ச், கேட்ச மிஸ் பண்ணிருக்காங்க. ஹேட்ரிக் அடிச்ச பேட்ஸ்மேன் இப்ப சிங்கிள் மாத்தி சேஃபா அந்த பக்கம் போயிட்டாரு. எட்வினா ஸ்ட்ரைக் கொண்டாந்துட்டாங்க. ஒன் மோர் இந்த ஓவர். விக்கெட் கீப்பர் கைக்கு வந்திருக்கு. லென்த் கொஞ்சம் இழுத்து போட்டாரு, பவுன்ஸ் இருக்கு. இப்ப மூணு ஓவர் முடிவுல ஸ்கோர் முப்பத்தி ஏழு ஃபார் நோ விக்கெட்டு குளத்தூர். அடுத்த நியூ போல சுந்தர். ஒரு முதல் பால் வைடு பிளஸ் ரெண்டு ரன்னு. கரெக்டா கரெக்டா ஸ்கொயர் ஃப்ரண்ட் ஆஃப் ஸ்கொயருக்கு போயிருக்கு. தடுக்க ஆள் வச்சிருக்காங்க, ஸ்கொயர்ல ஆள் வச்சிருக்காங்க. அவருக்கு நான் டாமினன்ட் சைடு ஆள் ஏத்தி வச்சிருக்காங்க, நேரா கைக்கு போயிருக்கு. ஒரு நல்ல இன்னிங்ஸ். சாம் சாம் சம்பவம் மட்டும் தாங்க போயிருக்காரு. உள்ள வந்ததுக்கு ஓப்பனிங் பேட்ஸ்மேனா வந்ததுக்கு பிளிஸ்டரிங் நாக்கு தேவைப்பட்ட நேரத்தில் ஆடி கொடுத்துட்டு போயிருக்காரு. விக்கெட்டுக்கு அப்புறமா அடுத்த new batsman Pandian. Fuller one half volley போட்டிருக்காங்க, வேகத்தோட போட்டிருக்காங்க. நல்ல பந்து வந்த நியூ பேட்ஸ்மேன் சுழட்டி கொடுக்க பார்த்தாரு, பேட்ல பால்ல close close to close to boundary ஒரு கட்டை போட்டாரு. ஜஸ்ட் பிகைன் பாயிண்ட்ல ஃபீல்டர் வச்சிருந்தாங்க. குத்தி வெளில வந்திருக்கு, லைனுக்குள்ள இருக்கு இந்த பந்து. டாட் பால போட்டிருக்காங்க. வந்த நியூ பேட்ஸ்மேனுக்கு ஃபுல்லர் ஒன், இவருக்கு குட்லந்தில் போட்டு வெளியே எடுத்தாரு. விக்கெட்டுங்க, ரெண்டு விக்கெட்டு. நின்ன அந்த ஓப்பனிங் பேட்ஸ்மேன் முப்பத்தி ஆறு ரன் கிட்ட பதிவு பண்ண பேட்ஸ்மேனை ரெண்டு பேத்துமே விக்கெட் எடுத்து வெளியே எடுத்திருக்க ஒரே ஓவர்ல. விக்கெட்டுக்கு அப்புறமா அடுத்த நியூ பேட்ஸ்மேன் ராகுல். நாலு ஓவர் முடிவுல ஸ்கோர் நாற்பத்தி மூணு, ரெண்டு விக்கெட் விட்டுருக்காங்க இது வரைக்கும் குளத்தூர். ஃபிஃப்த் ஓவர் போட நியூ பவுலர் மணி வந்திருக்காங்க. சரியா கனெக்ட் பண்ண முடியல, பவர் போட முடியல. ஒருத்தர் மட்டும் ஓடி இருக்காங்க, விக்கெட்டை விட்டுருக்காங்க. குவிக்கா மூணு விக்கெட் போயிருக்குன்னு சொல்லலாம். லாஸ்ட் ஓவர்ல ரெண்டு விக்கெட், இந்த ஓவரோட முதல் பால் விக்கெட்டா மாறி இருக்கு.
லோட்டாஸ் பால் சரியா படல பேட்ல, இங்க மிஸ்ஃபீல்டு வேற. விக்கெட் போய் பிரஷர் வந்து ஓடி எடுக்கப்பட்ட ரெண்டு. இப்ப மூமெண்ட் கட்டி ஆட பார்த்தாங்க லைனுக்குள்ள ஒயில உரசி வந்திருக்கு பந்து. Dot ball, back foot play, off சைட்ல நேரா கைக்கு போயிருக்கு. முன்னாடி வந்து புடிச்சிட்டாருங்க. மீண்டும் விக்கெட்டை புடிச்சிருக்காங்க பாஸ்கர் ஸ்ட்ரைக்ல. நல்ல யார் சூப்பர் யார் உள்ள கொண்டு வந்திருக்காங்க. அஞ்சு ஓவர் முடிவுல ஸ்கோர் நாற்பத்தி ஆறு, நாலு விக்கெட் இருக்காங்க இது வரைக்கும். கண்டிப்பா ரெஸ்ட் பண்ணிருக்காங்க. இந்நேரம் அறுபது கிட்ட போக வேண்டிய ரன்னை விக்கெட் எடுத்து உள்ள கொண்டாந்துருக்காங்க பவுலிங் டீம். முதல் பால் வேரியேஷன் டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபுல்லரா போடல, ஆர்க்ல விடல, திருப்பி வெளியே எடுத்துட்டாரு. Second ball back foot play, ஆள் இருக்காங்க. பாயிண்ட்ல ஆள் க்ளோஸா வச்சிருக்காங்க. சிங்கிள் விக்கெட் விக்கெட் பந்து பிச்சை யூஸ் பண்ணி போட்டாரு. சரியா டைமிங் பண்ண முடியல. சுந்தர்ட்ட வந்து நல்லா விலக்கி போட்டாரு. இன்டெலிஜென்ட் பவுலிங், விக்கெட் விக்கெட் எடுத்து கொடுத்துருக்க விக்கெட்டை. ஸோ ஹிட் ஆட விடல, ஹிட்டரை ஸ்ட்ரைக் கொண்டாட பார்த்தாங்க, வாய்ப்பு கொடுக்காம போட்டிருக்காங்க. ஃபுல்லர் ஒன்று போட்டாங்க. இன்னர் பார்ட் ஆஃப் the பேட்ல படிச்சு ஃபாஸ்டா எடுக்க பார்த்தாங்க பேட்டை. பெரிய ஷாட்டுக்கான முயற்சி கட்டாயம் இருக்காங்க. கண்டிப்பா அவங்க எதிர்பார்த்த ஸ்கோர் ஸ்லோவா இருக்கு. ரன் ஃப்ளோ ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காங்க பவுலிங் எண்டு. வித்துருந்துச்சு, வெச்சதை பார்த்தாரு. மீண்டும் பாயிண்ட் ஃபீல்டர் கையில அடிச்சுட்டே ஓடி இருக்காங்க. குயிக்கா ஓடி ஒரு ரன். டார்கெட் ஐம்பத்தி ஒரு ரன்னு, முப்பத்தாறு பந்துல தேவை நார்த்தாமலைக்கு. ரன்சஸ்க்காக ஓப்பனிங் பர்சனா சுரேஷ் ஸ்ட்ரைக்ல. ஓப்பனிங் பவுலர் ஃபர்ஸ்ட் ஓவரா பவர் பிளே போறதுக்கு எட்வின். முதல் பால் இன்டென்ட் நேரா இறங்கி விளையாண்டாரு. ஆள் வச்சு போட்டிருக்காங்க, ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காரு. அதுக்குள்ளேயும் ஓட்டாங்க ஒரு ரன்னு, கையில அடிச்சுட்டே ஓடி இருக்காங்க. பாத்தி ஸ்ட்ரைக்ல beaten out side off stump கொஞ்சம் உள்ள இன்வர்டா தான் வந்திருக்கு பந்து. மூணாவது பந்து ஃபுல்லர் ஒன் தரையோட போச்சு, தடுத்தும் கொடுத்துருக்காரு குணா. க்ளோஸா அடிச்சிருக்காங்க. ஓடி வர பார்த்திருக்காங்க, கையில அடிச்சுட்டே மீண்டும் ஓடி வர பார்த்திருக்காங்க. லோட்டாஸ் பால் கொஞ்சம் லீட் பண்ணி கொஞ்சம் பெண்ட் பண்ணி பால் கட்டரை போய் மேக்சிமம் முதல் மேக்சிமம் பதிவு பண்ணிருக்காரு. மூவ்மெண்ட் காட்டி அக்ராஸ் போனதுக்கு லோட்டாஸ் பால் அக்ராஸ் போனாலுமே பேட் அக்ராஸ் போடல, ஏத்தி விட்டாரு, ஏந்திட்டாரு கரெக்டா.
பிச்சை யூஸ் பண்ணி குத்தி போட்டாங்க. ஹவ்வாலி குட் ஸ்டாப் வேற அங்க. ஃபாஸ்டா அடிச்சாரு, ஃபாஸ்டா வந்து அதை தடுத்தும் கொடுத்தாங்க. Nicely bowl, pitch up delivery. Not dominant சைடா இருந்தாலுமே உள்ள வந்தாங்க. ஒரு ஆறு விட்டு கொடுத்துட்டு அந்த லோட்டாஸ் பால் மற்றபடி ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி போட்டிருக்காங்கன்னு சொல்லலாம். End of first over score ஏழு, நோ விக்கெட் நார்த்தாமலை. செகண்ட் பவுலர் குணா வந்திருக்காங்க. ஃபுல்லா விலக்கி வித்து கிடைக்கவும் சப்போர்ட் பண்ணதுக்கு பிளாஷியான ஷாட்டா இருந்தாலுமே கரெக்டா வச்சாருங்க. மூணு ஃபீல்டர் இருந்தும் உங்க தலையை தாண்டி போச்சு. பட் பவுண்டரியை சேவ் பண்ண முடிஞ்சிருக்கு. ஓடி எடுக்கப்பட்ட ரெண்டு. செகண்ட் பால் மீண்டும் யூஸ் ஆஃப் ஃபீட் பார்க்க முடிஞ்சுச்சு. முன்ன வந்து பின்ன வந்து நின்ன இடத்துல இருந்தே ஒரு கட்டை போட்டாரு. இந்த பால் பவுண்டரிக்கான வாய்ப்புகள் அதிகம். விரட்டி பார்த்துட்டாருங்க. எஸ், குவிக்கா ஓடி இருக்காங்க. ஓடி எடுக்கப்பட்ட மூணு. முதல் ரெண்டு பால்ல மட்டுமே அஞ்சு ரன், ஒரு ரெண்டு ஒரு மூணு. Nicely played. Back ஃபுட்லேயே wait பண்ணாரு. Back and across single. Power போட முடியல, பெருசா வித்து கொடுக்காம போட்டிருக்காங்க. மூவ்மெண்ட் காட்டினாலுமே மூவ்மெண்ட் காட்டின இடத்துக்கே போட்டார். மோல்டுங்க, பேட்ல பட்டு உள்ள பட்டு ஸ்டிக்கர் தட்டி தூக்கிடுச்சு. நியூ பேட்ஸ்மேன் ஒன் ஒன் பேட்ஸ்மேனா சுந்தர் ஸ்ட்ரைக்ல எடுத்துட்டாங்க எடுத்துட்டாங்க தடுத்துட்டாங்க. ரெண்டு ஓவர் பவர் பிளே முடிவுல ஸ்கோர் இப்போ பதிமூணு. So second last over power play போட்ட குணா ஆறு ரன்ல போட்டு போயிட்டாங்க. முதல் இன்னிங்ஸ்ல ரெண்டு ஓவர் முடிவுல பவர் பிளே முடிவுல பதினாறு ஆடினாங்க. மூணு ரன் டிஃபரன்ஸ் இருக்கு. பட் டிஃபரன்ஸ் பெருசா காட்டுறது வந்து விக்கெட், விட்ட விக்கெட்டுகள் விட்ட விக்கெட்டுகள் தான். நெக்ஸ்ட் பவுலர் ராகுல் தெரிஞ்சு ஆல்ரெடி யூஸ் பண்ணி அந்த batsman beat and out side off ஸ்டம்ப்ஸ்ல இப்ப முதல் ball dot. Second ball lotus ball, ball கட்டர்ல போயிருக்காரு. ஐயோ ஐயோ, எக்ஸ்பீரியன்ஸ்டு ஃபீல்டரை ஏத்தி வச்சாலும் அது கையில பட்டு கேட்ச் டிராப் ஆ மாதிரி இருக்கு. குட் டவுன் அங்க, சிங்கிள் இங்க. தேர்ட் பால் சூப்பரா போட்டுட்டாரு. குவிக்கா வந்து விக்கெட் கீப்பர்ட்ட வர போதும். வேகத்தை கம்மி பண்ணி போட்டாரு. மீடியம் பேஸ் ஜூம் பாஸ் பண்ணி போயிருக்கு, கைக்கு ஒட்டி போச்சு ஃபீல்டருக்கு. மீண்டும் மிர்வின்ட்ட பவுண்டரியை சேவ் பண்ணி கொடுத்துருக்காங்க, ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காங்க. சிங்கிள் மட்டும்தான். போன பால் எக்ஸ்ட்ரா கால்ட்டா இருந்துச்சு, பவுலர்ட்டே போச்சு, ஸ்டாப் பண்ணி டாட்டா போட்டிருக்காங்க. இந்த ஃபுல்லர் பால் டாட்டா மாதிரி இருக்கு, நல்லா போட்டிருக்காரு. மூணு ஓவர் முடிவுல ஸ்கோர் பதினேழு, முப்பத்தி நாலு பதினெட்டு பந்துல எட்வின் அவருக்கு செகண்ட் ஓவர் வருது. எடுத்தாரு, தரையோட போச்சு.
பேக்வேர்ட்ல இருந்தே பிளே பண்ணாரு. பேக்வேர்ட்ல சைட்ல கொஞ்சம் ஓடி எடுத்து ஓடி எடுத்துட்டாங்க. விக்கெட்டை பிடிச்சிட்டாங்க. ரெண்டாவது டவுன் இங்க. வந்தோடனே பிக் ஷாட் முயற்சி. ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்காங்க டீம். லோட்டாஸ் பாலா பிடிச்சாங்க. மீண்டும் ஒரு விக்கெட்டு. பாயிண்ட் வச்சு ஆள் வச்சு போட்டு தூக்கிட்டாங்க இன்னொரு விக்கெட்டை. லைனுக்குள்ள சூப்பரா போட்டாரு. மூணு கட்டி யாரும் பார்த்தாங்க. தெளிவா வாட்ச் பண்ணி போல. நாலு ஓவர் முடிவுல ஸ்கோர் இருபது. மூணு விக்கெட் விட்டுருக்காங்க நார்த்தாமலை. இந்த ஒரு குணா போட வந்திருக்காங்க. அவருக்கான செகண்ட் ஓவர். முதல் பால் சரியா கனெக்ட் பண்ண முடியல. டோ எண்ட் ஆஃப் the பேட்ல பட்டுச்சு. முதல் ball single. Second ball with up and over. So covers கொஞ்சம் உள்ள வச்சு போட்டாங்க. ஃபீல்டர் தலையை தாண்டி போச்சு. நல்ல வேலை பேக்கப்புக்கு ஆள் இருந்தாங்க. போன ball waste ஆயிட்டு no ball. Free hit struck நைஸ்லின்னு பார்த்தா அது கைக்கே போச்சு. கேட்ச பிடிச்சாங்க. லேட்டா ரியாக்ட் பண்ணி ஓடி இருக்காங்க. ஓடி இருக்காங்க ஒரு ரன். நல்ல டெலிவரி. சூப்பர் வைட் யார்கிட்ட போட்டிருக்காரு. ஹவாலி பீட்டன் அவுட் சைட் ஆஃப் ஸ்டம்ப்ஸ்ல. அஞ்சு ஓவர் முடிவுல ஸ்கோர் இருபத்தி அஞ்சு. மூணு விக்கெட் விட்டுருக்காங்க. லாஸ்ட் ஓவர் ஆறு பால் இருபத்தி ஆறு தேவை. முதல் பால் ஆ வந்து பார்த்தாரு. கேட்சுக்கு வந்து பார்த்தாரு. செகண்ட் ஒன் கைக்கு கேரியாக வாய்ப்பா. எஸ், இந்த விட்டு தரேன் பிடிச்சிட்டாங்க. Four more remaining. Three more. Carry ஆகல, ஆள் ஏற்றி வச்சிருக்காங்க. அதிகபட்சம் ஒரு ரன்னா இருக்கும். லாஸ்ட் ஒன் தோணுது. பேட் எடுத்தாரு. ஐயா கைக்கே போயிருச்சுங்க. Last ball of the match. நல்ல யார்கர் பேட் கடியிலே போட்டாங்க. டிஃபன் பண்ணி கொடுத்தாங்க. Match ஜெயிச்சிருக்காங்க. Match குளத்தூர்.